கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு முதலாம் பாடம் படிக்க போகிறோம். இந்த பாடத்தினுடைய தலைப்பு ஆதிபிதா. பாடப்பாகம் ஆதியாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, ஐந்திலிருந்து பத்து வரை உள்ள வசனங்கள். மனன வசனம் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூர்ண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்னன்னா, விசுவாசத்தில் வல்லவர்களும் போராட்டத்தில் அகப்படுவார்கள் அப்படிங்கிறத கற்றுக்கொள்றது தான். சரி, நம்ம இப்போ பாடத்துக்குள்ளாடி போலாமா? வேதத்தில் ஆபிரகாமை பற்றி நிறைய காரியங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு காரியத்தை நம்ம இன்னைக்கு இந்த பாடத்தில் படிக்க போகிறோம். ஆபிரகாம் மம்ரோயின் சமபூமியை விட்டு தென் தேசத்துக்கு பிரயாணம் பண்ணி காதேசுக்கும் சூருக்கும் நடுவே குடியேறி கேராரில் தங்கினாரு. அங்கே தெய்வ பயம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆபிரகாம் பயந்தாரு. அதனால ஆபிரகாம் தன் மனைவியாக சாராள் அழகா இருந்தபடினால அவ்விடத்துல தெய்வ பயம் இல்லைன்னு அவர் அறிஞ்சிருந்ததுனால சாராளை தன்னுடைய சகோதரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதனால அங்க உள்ள ராஜா அபிமெலேக் ஆள் அனுப்பி சாராளை கூட்டிட்டு வர்றதுக்காக சொன்னாரு. அன்னைக்கு ராத்திரி தேவன் அபிமெலேக்கினுடைய சொப்பனத்துல தோன்றி என்ன சொன்னார்னா, நீ அழைப்பித்த ஸ்திரீயின் நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு தேவன் இந்த அபிமெலேக் ராஜா கிட்ட சொல்றாரு. ஏன் அபிமெலேக்கை எச்சரிக்கிறாருன்னா, அபிமெலேக்குக்கு தெரியாது சாராள் ஆபிரகாமுடைய மனைவி அப்படின்னு. அப்புறமா அபிமெலேக் தேவனை நோக்கி சொல்றாரு, ஆண்டவரே, நீதி உள்ள ஜனங்களை அழிப்பீரோ? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொன்னாளே, உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிமெலேக் வந்து தேவன்கிட்ட சொல்றாரு. உடனே தேவன் சொல்றாரு, நீ சுத்தமான கைகளோட தான் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சுதான் நான் உன்னை தடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிமெலேக் ராஜா கிட்ட சொல்லிட்டு சாராளை அனுப்பி விடும்படி சொல்றாரு. ஆபிரகாம் ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு அந்த இடத்துல சொல்றாரு. அபிமெலேக் பயந்து அதிகாலையில தன்னுடைய ஊழியக்காரர்களை அனுப்பி ஆபிரகாமை கூட்டிட்டு வர சொன்னாரு. ஆபிரகாம் வந்தபோது ராஜா அவரிடத்துல கேட்கிறாரு, நீ எங்களுக்கு என்ன காரியம் செய்தாய்? என் மேலும் என் ராஜ்யத்தின் மேலும் கொடிய பாவம் சுமர பண்ணுவதற்கு உனக்கு நான் என்ன குற்றம் செய்தேன்? செய்யத்தகாத காரியங்களை என்னிடத்தில் செய்தாயே அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ஆபிரகாம்கிட்ட கேட்கிறாரு. உடனே ஆபிரகாம் சொல்றாரு, அவள் என்னுடைய சகோதரி என்பது உண்மைதான். என் தகப்பனுக்கு அவள் குமாரத்தி, என் தாய்க்கு குமாரத்தி அல்ல. ஆனா அவ எனக்கு மனைவி ஆனாள் அப்படின்னு ஆபிரகாம் சொல்றாரு. இன்னும் சாராள் ரொம்ப அழகா இருந்ததுனாலையும் இந்த இடத்துல தெய்வ பயம் இல்லாததுனாலையும் நீங்க என்னை கொன்று போடுவீங்கன்னு சொல்லிட்டு பயந்துதான் நான் இதை வந்து மறைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் இந்த அபிமெலேக் ராஜா கிட்ட சொல்றாரு. அப்புறமா இந்த அபிமெலேக் ராஜா ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளை அனுப்பி விடுறாரு. அனுப்பி விடும்போது வெறுமனையே அனுப்பி விடாம அவங்களுக்கு ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஆயிரம் வெள்ளி காசையும் ஆபிரகாமுக்கு பரிசா கொடுக்கிறாரு. ஆனா அனுப்பி விடும்போது சாராள அபிமெலேக் வந்து கடிந்து கொள்றாரு. இதனால கர்த்தர் ஆபிரகாமின் வீட்டாருடைய கர்ப்பங்களை அடைக்கிறாரு. ஆபிரகாம் அப்புறமா அவர்களுக்காக வேண்டுதல் செய்த போது அவருடைய கர்ப்பங்கள் எல்லாம் திறக்கப்பட்டது. அந்த இடத்துல தெய்வ பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் சொன்னதுனால தன்னுடைய கணவனாகிய ஆபிரகாமை காப்பாத்துறதுக்காக அந்த இடத்துல சாராள் பொய் சொன்னாங்க. சாராள் பொய் சொன்னதுனால அபிமெலேக்கினுடைய வீட்டாருடைய கர்ப்பம் அடைக்கப்பட்டது. நாமும் சொல்ற சின்ன பொய்யின் மூலமாக நமக்கு மட்டும் இல்லை பிறருக்கும் பாதிப்புகள் உண்டு. சரி, சாராள் அப்புறமா தொண்ணூறு வயதுல ஈசாக்கை பெற்றெடுத்தாங்க. ஈசாக்கை பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் நூற்றி இருபத்தி ஏழு வருஷம் அவங்க உயிரோடு இருந்து கீரியாத் அப்ராவிலே மரிச்சாங்க. ஆபிரகாம் சாராளை அடக்கம் பண்ணுவதற்காக பூமிக்கு விலை பேசினாரு. அப்போ அந்த இடத்துல ஏத்தின் புத்திரர் ஆபிரகாமிடம், எங்களுக்குள்ளே நீர் மகா பிரபு, இந்த பூமி நானூறு சேக்கால் வெள்ளியே விலைக்கையும் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏத்தின் புத்திரர் சொல்றாரு. உடனே இந்த ஆபிரகாமும் அந்த பூமிக்கு அவர் சொன்ன விலையை கொடுத்து அதை தனக்குன்னு சொந்தமா வாங்கிக்கிறாரு. அந்த இடத்துல சாராள அடக்கம் பண்றாங்க. அந்த குகையினுடைய பேர் வந்து மக்பேலா. சாராள அடக்கம் பண்ண பிற்பாடு ஆபிரகாம் அந்த இடத்துல சாராளுக்காக புலம்பி அழுறாரு. ஆபிரகாம் ஈசாக்குக்கு தன்னுடைய சுதந்திரங்களை கொடுத்து தன்னோட வைத்து கொண்டாரு. சில வருஷங்கள் தாண்டின அப்புறம் ஈசாக்குக்கு நாற்பது வயதாய் இருக்கும்போது அவருக்கு பெண் பார்க்கும்படியாக எலியேசரை அனுப்பி ரெபேக்காளை தெரிந்தெடுத்தாரு. ஈசாக்கு ரெபேக்காளோடு சந்தோஷமா வாழ்ந்தாரு. ஆபிரகாம் நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் உயிரோடு இருந்து பூரண ஆயுசுள்ளவராக மரித்து போனாரு. இவரை அடக்கம் பண்றதுக்கு தன்னுடைய பிள்ளைகளாகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் சேர்ந்து இவங்களை அடக்கம் பண்ணாங்க. இப்படி ஆபிரகாமுடைய முடிவு நல்லபடியா இருந்துச்சு. இந்த பாடத்துலேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்றோம்னா, ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பனா இருக்கிறாரு. அவர் விசுவாசத்தின் தகப்பனா இருந்தாலும் எல்லா போராட்டத்திலையும் அகப்பட்டு தான் அதையும் மேற்கொண்டு வந்தாரு. நம்மளும் விசுவாசிக்கணும். போராட்டங்கள் நமக்கும் உண்டு. அந்த போராட்டங்களையும் நம்ம ஜெயிக்கணும். ஆமேன்.